வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் ஜேஆர். மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அது தேவையா தேவையில்லையா? இந்த திட்டத்தை பற்றி இன்றைய தலைமுறை இளைஞர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த சொல்லி தெளிவுபடுத்துகிறேன், இது நம்மளோட கருத்தே இல்லை. கமெண்ட் பண்ணுறவங்க வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம்னு ஒரு புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஷார்ட்டாக சொல்ல போனால், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் இது வரைக்கும் இருமொழி கல்வி திட்டத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு மொழி வந்து அந்த மாநிலத்தோட தாய்மொழியும், இன்னொரு மொழி வந்து இங்கிலீஷும். இந்த கல்வி முறை தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாணவர்களும் இது வரைக்கும் கற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே போல் மாணவர் படிக்கும் பள்ளியில் வேற எதனா மொழியை கற்றுத்தர மாதிரி வசதி இருந்ததுன்னா, இந்த மாதிரி பள்ளி சூழ்நிலை படிக்கும் மாணவர்களும் அவர்களோட பெற்றோர்களும் அவங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் எந்த ரெண்டு மொழியை வந்து அவங்க கற்றுக்க போகிறாங்கன்னு. இந்த வசதி பெரும்பாலும் அரசு பள்ளியில் கிடைக்கிறது கஷ்டம். தனியார் பள்ளிகளில், மாநில எல்லைகளில் இருக்கிற பள்ளிகளில் இந்த வசதி வந்து பெரும்பாலும் காணப்படுது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கையை எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, அந்தந்த மாநிலத்தின் தாய்மொழியை வந்து முதல் மொழியாகவும், உலக அளவில் காமனாக கருதப்படுற இங்கிலீஷை இரண்டாம் மொழியாகவும், மூணாவது வந்து ஏதேனும் ஒரு மொழியை வந்து மாணவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. இதனை வந்து தமிழ்நாடு ஆளுகின்ற திமுக அரசும் மற்ற கட்சி தலைவர்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. மூணாவது மொழியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் காமனாக எந்த மொழியை வைப்பீங்க, அதுதான் பெரிய கேள்விக்குறி. எடுத்துக்காட்டுக்கு வந்து கேரளா பார்டரான கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து மூணாவது மொழியை வந்து மலையாளம் வைக்கலாம். கர்நாடகா பார்டரான ஒசூரில் வந்து கர்நாடகா மொழியை வந்து காமனாக வைக்கலாம். ஆந்திரா பார்டரான திருத்தணி, குடியாத்தம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஆந்திராவை வந்து மூணாவது பாடமாக வைக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற ஓரிரு மாவட்டங்களை தவிர மீதி உள்ள 35 36 மாவட்டத்தில் காமனாக எந்த மொழியை வைப்பீங்க? இதான் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் முன் வைக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. இப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அஃபிஷியல் மொழியும் காமனாக வட மாநிலங்களில் பேசுகிறாங்கன்னு என்ன கருதப்படும் ஹிந்தி மூணாவது மொழியை எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு வரத்துக்கு மத்திய அரசு வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க, இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் வந்து எதிர்க்கிறாங்க. இதை வந்து மத்திய அரசு வந்து ஹிந்தியை வந்து மறைமுகமாக தமிழகத்தில் திணிக்கிறாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க. இந்த திட்டத்தை வந்து தமிழகத்தில் இருக்கிற பிஜேபியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒரு புறம் தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் வந்து இந்த திட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் பொதுமக்களோட கருத்து என்னவாக இருக்குன்னு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை பற்றி இன்றைய இளைஞர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டம் ஒரு நல்ல திட்டம் மாதிரி தான் தெரியுது. நம்ம பிள்ளைங்க, நம்ம குழந்தைங்க வந்து மூணாவது ஒரு மொழியை வந்து இன்றைய கால சூழ்நிலையில் கற்றுக்கிறது வந்து ரொம்ப நல்லது தானேன்னு சொல்லிட்டு பெரும்பாலானோர் சொல்கிறாங்க. இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு இதில் ஒரு சில மாற்றங்களை வந்து கட்டாயம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கோரிக்கையும் வைக்கிறாங்க. மூணாவது மொழியை சொல்லித் தராங்கன்னா ஒரு 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ்னு தொடங்கி 10வது வரைக்கும் சொல்லித்தரலாம். பொதுவாக வந்து எல்லா பள்ளிகளில் வந்து உடற்பயிற்சி பாடம்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த மாதிரி தான் மூணாவது மொழி பாடத்தை வந்து கொண்டு வரணும். மூணாவது மொழி கற்றுறதுக்கு வந்து தேர்வெல்லாம் வைக்கக்கூடாது.
இந்த எக்ஸாமில் பாஸ் ஆனால் தான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டாயத்தை கொண்டு வரக்கூடாது. ஆல்ரெடி வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாடசுமை அதிகமாக இருக்குது, மூணாவது ஒரு மொழியை கொண்டு வந்துட்டு அதுக்கும் தேர்வு எழுந்து பாஸ் ஆனால் தான் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு வந்து பிள்ளைகளை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா பள்ளிகளிலும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தக்கூடாது. அந்தந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் பெற்றோர்கள் எடுத்து கருத்து கேட்டுட்டு அந்த பள்ளிக்கு அந்த ஊருக்கு தேவைப்படுதான்னு கருதப்பட்டுட்டு தான் அந்த ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு கருத்தையும் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் பொதுமக்களோட கருத்து. இன்னொரு கூட்டம் என்ன சொல்றதுன்னா, என்னப்பா ஹிந்தி வந்துச்சுன்னா தமிழ் அழிஞ்சிருமா, இது சும்மா பொருளையாக கலப்புறாங்கப்பா, இது மொத்தம் அரசியலுக்கு வேண்டி பண்ணுறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அதே கூட்டம் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து இங்கிலீஷை கொண்டு வந்தாங்க, அரபு மன்னர்கள் ஆண்ட நேரத்தில் வந்து உருதுவை கொண்டு வந்தாங்க, ஒரு காலத்தில் சம்ஸ்கிருத மொழி வந்து கொடி கட்டி பறந்தது, அப்பெல்லாம் அழியாத நம்ம தமிழ் மொழியா இப்போ ஹிந்தி வந்துச்சுன்னா அழிய போகுதுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வைக்கிற இந்த கருத்தை கேட்குற நேரத்தில் நம்மளுக்கே ஒரு டவுட் வருது, இவங்க சொல்கிறது பார்த்தா நியாயமாக இருக்குது மாதிரி தோணுது இல்லை. இவங்க முன் வச்ச இந்த கருத்துக்கு வந்து நமது தமிழ் கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ அன்றாடம் பேசுகிறோம்னு சொல்கிற தமிழ் மொழியில் வந்து 35லேருந்து 40% தமிழ் சொற்களும் மீதி 60% வந்து பிற மொழி சொற்களையும் கலந்து தான் தமிழ்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு வரோம் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான செய்தி சொல்கிறாங்க. கேட்குற நேரத்தில் எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், அவர் சொல்கிறது தான் உண்மைன்னு தோணுச்சு. இப்போத்தோட பெரும்பாலான பெற்றோர்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா, என் பையன் கான்வென்ட் ஸ்கூலில் படிக்கிறான், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான், அதனால் அவனுக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அந்த பெற்றோருக்கே தெரியல, அது ஒரு பெருமையான விஷயம் இல்லை, அது ஒரு கேவலமான விஷயம். ஒரு பிள்ளைக்கு வந்து தான் தாய்மொழியே தெரியலன்னா அவனுக்கு வந்து அவன் அப்பன் பேரே தெரியலன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. என்னோட ஒரு கருத்து என்னென்னா, மூணாவது ஒரு மொழியை வந்து எந்த ஒரு பிள்ளைகளும் வந்து கற்றுக்கிறது வந்து தப்பே இல்லை, அது வரவேற்கத்தக்கது. அதே போல் அந்தந்த மாநிலத்தில் படிக்கிற பிள்ளைகளை வந்து அந்த மாநிலத்தோட தாய்மொழியை வந்து கட்டாயம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்னோட ஒரு கருத்து. அதே போல் பெற்றோர்கள் மனநிலை ஒரு மாற்றம் வரணும். தான் பிள்ளைகளுக்கு வந்து கட்டாயம் வந்து தான் தாய்மொழியை வந்து சொல்லித்தரணும், அவங்க பேசணும்னு சொல்லிட்டு ஒரு மனநிலையில கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து எல்லா பெற்றோருக்கும் இருந்துச்சுன்னா எந்த காலத்துலையும் எந்த ஒரு மொழியும் அழியவும் அழியாது, அது காலங்காலமாக வாழும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சிடுறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜேஆர்.